வணக்கம். ஜூன் மாதத்தின் பதிமூன்றாம் தேதிக்குரிய முக்கியமான செய்திகளோடு உங்களை இந்த இரவு வேளையில் சந்திக்கிறேன். இலங்கையில் இப்பொழுது நடந்து கொண்டிருப்பது அரசியலுக்கான அடுத்த கட்ட ஆயத்தங்கள், தேர்தல் குறித்த முன்னகர்வுகள் இப்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வரும் வேளையில் சில ஊடகங்கள் எழுப்பியிருக்கின்ற கேள்விகள், அதுபோல சமூக வலைத்தளங்களில் எதை வேண்டுமானாலும் கேட்கலாம், எப்படி வேண்டுமானாலும் பேசலாம் என்ற அடிப்படையில் சில முக்கியமான விடயங்கள் எடுகோடுகளாக முன்வைக்கப்பட்டு வருவதை பார்க்கிறேன். ஜனாதிபதி தேர்தல் ஒத்திவைக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா? ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அதுக்காக எடுக்கக்கூடிய நடவடிக்கை என்ன? இப்படியான கேள்விகள் ஒரு பக்கம். வருகின்ற செப்டம்பர் மாதம் அளவில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை இலங்கைக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உத்தியோகபூர்வமாக அழைத்திருக்கிறார். இப்போது இந்திய பிரதமரின் பதவியேற்பு நிகழ்வில் கலந்து கொண்ட வேளையில் இந்த அழைப்பை கொடுத்திருக்கிறார். எனவே நரேந்திர மோடி இலங்கை செப்டம்பரில் வருகிறார் என்று சொன்னால், தேர்தல் செப்டம்பர் அல்லது அக்டோபராக இருந்தால் நிச்சயமாக இந்திய பிரதமரின் வருகை இலங்கையில் இடம்பெறாது. காரணம், தேர்தல் காலத்திலே இந்தியா போன்ற நாடுகளின் தலைவர் ஒருவர் இலங்கை போன்ற நாடுகளுக்கு வரமாட்டார் என்று சொல்லி ஒரு ராஜதந்திர ரீதியிலான ஊகமாக தெரிவிக்கப்பட்டு இதனால் தேர்தல் இடம்பெறாது என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதை பற்றிய உண்மைத்தன்மை என்ன, இந்த விடயங்கள் என்ன, அதை பற்றி பேசுவோம். அதே வேளையிலே பொது வேட்பாளர் என்று சொல்லப்படுகின்ற தமிழ் தரப்பு சார்பாக நடத்தப்படக்கூடிய பொது வேட்பாளர் குறித்து இப்பொழுது வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்று வருவதை பார்க்கிறோம். அண்மைய நாட்களில் இடம்பெற்ற இரண்டு உரைகள், ஒன்று பொது வேட்பாளர் கட்டாயம் தேவை என்ற விடயத்தை பலப்படுத்தி இருப்பதோடு சேர்த்து பொது வேட்பாளர் நிறுத்தப்படுவதால் எந்த பலனும் கிடையாது என்று கடந்த ஒன்பதாம் தேதி இடம்பெற்ற இந்த நிகழ்வு, யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஒரு கலந்துரையாடல் நிகழ்வின் போது பேசப்பட்ட விடயங்களையும் இப்போது அவதானித்திருக்கிறோம். எனவே இந்த விடயங்களை பற்றி நாங்கள் சீர்தூக்கி பார்ப்பது மிக முக்கியமானது. அதை பற்றி அவதானங்களை நாங்கள் செலுத்துவோம். தொடர்ந்து வரும் நாட்களில் இதை பற்றிய தனியான அலசல்களை கொண்டு வரவும் காத்திருக்கிறேன். ஆனால் யாழ்ப்பாணத்தில் இன்று அதிகாலை வேளையில் இடம்பெற்ற ஒரு சம்பவம் மிக பெரும் கண்டனத்துக்குரியதும் கூட கவலைக்குரியதுமாக மாறியிருக்கிறது. யாழ்ப்பாணத்திலே எங்களுக்கும் பல செய்திகளை தந்து உதவுகின்ற ஒரு யாழ் செய்தி ஊடகவியலாளரான பிரதீபன் வீடு மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல் உண்மையில் அபாயகரமானது. கடுமையான எச்சரிக்கை இதன் மூலமாக விடுக்கப்பட்டிருப்பதாக இங்கே தெரிகிறது. கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதேவேளை இது பற்றிய விவரமான விடயங்கள் இப்பொழுது முன்னெடுக்கப்பட்டு வரும் விசாரணைகள், இருக்கின்ற சந்தேகங்கள் ஆகிய சந்தேகங்கள் ஆகியவற்றை பற்றி பார்க்கலாம். இன்னொரு செய்தியும், அண்மை காலமாக இந்த சிறுமியர் மீது நடத்தப்பட்டு வரும் தாக்குதல்கள், சிறுவர்கள் மீது நடத்தப்பட்டுகின்ற நடத்தப்பட்டு வருகின்ற வன்முறைகளை பற்றி பார்க்கிறோம். சிறுமியர் மீது முன்னெப்போதும் இல்லாதவாறு இப்போது தாக்குதல் சம்பவங்கள் அதிகரித்திருப்பதையும், பாலியல் வன்கொடுமைகள் கடந்த காலங்களில் பரவலாக இருந்தன, இப்போது அவை குறைந்திருந்தாலும் இந்த சித்திரவதைகளும் கட்டாயமாக கண்டிக்கப்பட வேண்டியவை. அப்படியான சிறுமி ஒருவர், பதினான்கு வயதுடைய சிறுமி ஒருவர் பாதாள சிறையிலே அடைபட்டு என்று மீட்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி வெளியாகி இருக்கின்றது. இதன் பின்னணி என்ன, இந்த விடயத்தில் பெற்றோர் எவ்வாறு அவதானமாக இருக்க முடியும் போன்ற விடயங்களை உங்களுக்கு கொண்டு வருகிறேன். எங்களது சிறுவர்களின் பாதுகாப்பு மிக முக்கியமானது என்ற அடிப்படை. இன்னொரு இன்னொரு பக்கம் இந்த யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்று வருகின்ற அண்மைக்கால அரசியல் ஊடக சந்திப்புகளில் Sajith Premadasa நடத்தி வருகின்ற ஊடகவியல் சந்திப்பு ஒன்று இன்றைய நாளில் இடம்பெற்றுகிறது. அந்த ஊடக சந்திப்பிலே அவர் சொல்லியிருக்கின்ற இரண்டு சாராம்சமான விடயங்களை பார்க்கும்போது, ஒன்று, தமிழ் மக்களின் பெரும்பாலான வாக்குகள் இம்முறையும் தனக்கே வழங்கப்பட வேண்டும், ஜேவிபி இல்லாவிட்டால் ஜனாதிபதியின் கட்சி போன்றவற்றை நம்பி ஏமாந்து விடக்கூடாது என்று சொல்கிற அவர் ரணில் விக்ரமசிங்கவோடு சேரப்போவதில்லை என்று உறுதியாக சொல்லியிருக்கின்றார். இதேவேளையிலே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சஜித்தை வீழ்த்துவதற்கான சில வியூகங்களை வேறு விதமாக எடுத்துக்கொண்டு வருவதாக சில செய்திகள் தெரிவிக்கின்றன. அவை பற்றிய விடயங்களையும் கொண்டு வரலாம். முழுமையான செய்திகளை இப்பொழுது விரிவாக பார்க்கலாம். கிரிக்கெட் செய்திகளை பொறுத்தவரையில் நான் A R V Loshan sports என்ற மற்ற அந்த யூடியூப் சேனல் வழியாக இனி பன்னிரண்டு முப்பதுக்கு இடம்பெறவிருக்கிறது இங்கிலாந்தும் ஒமானும் மோதுகின்ற போட்டி, அந்த போட்டியோடு சேர்த்து அந்த போட்டியின் ஆரம்ப ஒரு சில நிமிடங்களோடு சேர்த்து இன்றைய நாளில் இடம்பெற்ற இரண்டு போட்டிகளை பற்றியும் இலங்கை எவ்வாறு உத்தியோகபூர்வமான வாய்ப்பை இழந்தது போன்ற விடயங்களையும் கொண்டு வரப்போகிறேன். இலங்கையோடு குறித்த இலங்கை கிரிக்கெட் அணியோடு குறித்த ஒரு வெளிநாட்டு செய்தி ஒன்று. புளோரிடாவில் இப்போது ஏற்படுகின்ற திடீர் வெள்ளப்பெருக்கு காரணமாக இலங்கை அணி மேற்கிந்திய தீவுகளுக்கு புறப்படுகின்ற பயணம் தாமதமாகி இருக்கின்றது. இப்போது அந்த வெள்ளப்பெருக்கு சிக்கலில் இலங்கை அணியும் அகப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இப்போது விரிவான செய்திகளுக்கு செல்வோம். இந்த தென்னிலங்கை அரசியலும் வடக்கு அரசியலும் இப்பொழுது சேர்ந்து பின்னி பிணைத்து பயணித்துக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இதிலே தேர்தல் இடம்பெறுமா, ஒத்திவைக்கப்படுமா, இப்படியான கேள்விகள் இருக்கின்ற காரணத்தால் அதை பற்றிய ஊகங்கள் மற்றும் செய்திகள் அவற்றை பற்றி விரிவான விளக்கம், அது போல சொல்லக்கூடிய விளக்கம் ஒன்றை மிக சிம்பிளாக சொல்லிவிட்டு போகலாம் என்று நம்புகிறேன். இந்த பத்தொன்பதாவது திருத்த சட்டம் இருக்கிறது. அந்த திருத்த சட்டத்திலே காணப்படுகின்ற சில சட்ட விவரங்கள் காரணமாக ஜனாதிபதி தேர்தலை ஒரு வருட காலம் ஒத்திவைக்கலாம் என்பதுதான் இப்பொழுது ஊடகங்கள் மூலமாக, குறிப்பாக சமூக வலைத்தளங்கள் மூலமாக பரப்பப்பட்டு வருகின்ற ஒரு விடயம். இதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், முன்பு ஜனாதிபதியின் பதவிக்காலம் ஆறு வருடங்கள். ஆனால் இந்த பத்தொன்பதாவது அரசியலமைப்பு திருத்தத்தின் மூலமாக இந்த ஆறு வருடங்கள் ஐந்து வருடங்களாக மட்டுப்படுத்தப்பட்டது. நீங்கள் அனைவரும் அறிந்த விடயம். எனவே ஜனாதிபதியின் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள் என்று சொல்லி இந்த அரசியலமைப்பின் முப்பத்தி இரண்டாவது பிரிவிலே தெளிவாக சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் பதவிக்காலத்தை ஆறு ஆண்டுகளுக்கு மேல் அதிகரிக்கவும் நாடாளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மை அவசியம் என்பதோடு சர்வஜன வாக்கெடுப்பும் அவசியம் என்று அந்த அரசியலமைப்பு திருத்தம் குறிப்பிடுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு அப்போது ஜே ஆர் ஜெயவர்தன கொண்டு வந்த அரசியலமைப்பு அந்த திருத்தத்திலே இது ஆறு ஆண்டு காலம் ஜனாதிபதி பதவியில் இருக்கலாம் என்று குறிப்பிடப்பட்டாலும் பத்தொன்பதாவது சட்ட திருத்தம் மூலமாக இது ஐந்து ஆண்டுகளாக மட்டுப்படுத்தப்பட்டது. எனவே இந்த ஐந்து வருடங்களாக குறைக்கின்ற வகையில் தான் புதிய ஷரத்து கொண்டு வரப்பட்டது. அப்படி இருக்கின்ற வேளையில் இது பற்றிய விடயங்களை பற்றி ஆராயும் போது அண்மையில் நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச கூட இது பற்றிய ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறார். இந்த பத்தொன்பதாவது திருத்தத்தின் போது ஒரு வருடத்துக்கு பதவி காலத்தை குறைக்க முடியாது என்று சொல்லி குறிப்பிடப்பட்டிருப்பதோடு இதிலே பொது வாக்கெடுப்பு தேவை என்ற விடயம் அந்த விடயத்திலே குறிப்பிடப்படவில்லை. எனவே இப்போது ஐந்து வருடங்கள் என்ற காரணத்தால் புது வியாக்கியானங்களை புது வியாக்கியானங்களை யாரும் வழங்க முடியாது. பத்தொன்பதாவது திருத்தம் தான் இறுதி திருத்தம் என்பதுதான் பொதுவாக தெளிவான விடயம். இதை நீதி அமைச்சர் எங்களை விட அதிகமான விடயங்களை சட்டத்துறை சார்பாக தெரிந்த அவர் விஜயதாச ராஜபக்ச தெளிவாக வரையறுத்திருக்கின்றார். எனவே இந்த பதவி காலத்தை நீட்டிக்க முடியாது. ஜனாதிபதி பதவிக்காலம் இந்த வருடத்தோடு நிறைவடைவதன் காரணமாக தேர்தல் நடத்தப்பட்டே ஆக வேண்டும். இரண்டாயிரத்து பத்தொன்பது தான் கோட்டாபய ராஜபக்ச பதவிக்கு வந்திருந்தார். சர்வஜன வாக்கெடுப்பின் அடிப்படையில் இதை நீட்டிக்கலாம் என்று பார்த்தால் நாடாளுமன்றத்திலே மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மையோடு சட்ட மூலம் ஒன்று கொண்டு வரப்பட வேண்டும். அதுக்கு அது நிறைவேற்றப்பட்ட பிறகுதான் சர்வஜன வாக்கெடுப்புக்கு, அது கிட்டத்தட்ட சர்வஜன வாக்கெடுப்புக்கான சட்டம் மூலமாக இருக்கும். பின்னர் தான் சர்வஜன வாக்கெடுப்பு நடத்தப்பட்டு தான் இந்த பதவிக்காலத்தை நீட்டிக்கலாம். எனவே அது இலகுவான விடயம் கிடையாது. சர்வஜன வாக்கெடுப்பை நடத்துவதை விட ஜனாதிபதி தேர்தல் ஒன்றுக்கு போய்விட்டு போவார். எனவே இந்த ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான தீர்மானத்தை அரசாங்கத்தினால் எடுக்க முடியாது. இது தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு தான் எடுக்கக்கூடிய அதிகாரம் இருக்கிறது என்பதை சட்ட ரீதியாக அறிந்த அனைவரும் தெரிவார். எனவே ஜனாதிபதியின் பதவிக்காலம் முடிவடைவதற்கு ஒரு மாதத்துக்கு முதல் கட்டாயமாக இந்த ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும். இதனால் தான் செப்டம்பர் பதினாறு அக்டோபர் பதினாறுக்குள் அந்த திகதி குறிப்பிடப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இந்த ஜனாதிபதியின் பதவிக்காலம் நவம்பர் பதினேழாம் தேதி தான் நிறைவடைகிறது. எனவே செப்டம்பர் பதினாறு இல்லாவிட்டால் பதினேழு மற்றும் அக்டோபர் பதினாறாம் தேதிக்கிடையில் வேட்பு மனுக்கள் கோரப்பட்டு தேர்தல் நடத்தப்பட வேண்டும். இதை நீதி அமைச்சர் ஒத்துக்கொண்டிருப்பதோடு சேர்த்து நீதி அமைச்சர் உறுதிப்படுத்தி இருப்பதோடு சேர்த்து கட்டாயமாக சட்டம் அறிந்த சகலரும் இதை ஒத்துக்கொள்வார்கள் என்பதைத்தான் இப்போது இங்கே குறிப்பிட்டு காட்டி வைக்க விரும்புகிறேன். எனவே தேர்தலில் குழப்பம் இருக்காது, தேர்தல் இந்த ஆண்டு இடம்பெறுகிறது, அவ்வளவுதான். இந்த ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதியாக இப்போது இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்கமும் அவரது முன்னாள் சகா ஐக்கிய தேசிய கட்சியில் அவரோடு சேர்ந்து அங்கத்துவம் வகித்திருந்த சஜித் பிரேமதாசவும் சேர்ந்து போட்டியிடப் போகின்றார். இல்லாவிட்டால் மன்னிக்கவும், எதிரெதிராக போட்டியிடப் போகின்றார்கள். ஒரே தேர்தல் முதல் தடவையாக இவ்விருவரும் எதிரெதிர் துருவங்களாக தனிப்பட்ட ஜனாதிபதி தேர்தல் ஒன்றில் போட்டியிடுவதன் காரணமாக சுவாரஸ்யம் இப்பொழுது மிகுந்திருக்கிறது. Sajith Premadasa போட்டியிடுவதற்கு தொலைபேசி சின்னத்தை தேர்ந்தெடுத்திருக்கின்றார் என்று சொல்லப்படும் போது இன்று சிங்கள ஊடகம் ஒன்றில் அவதானித்தேன், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க யானை சின்னத்தில் கேட்பதில்லை, அதுபோல மொட்டு என்று அழைக்கப்படுகின்ற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் சின்னத்திலும் கேட்க மாட்டார். ஆனால் அவர் இம்முறை சஜித் பிரேமதாசவை குறிவைத்து தன்னுடைய நெருக்கமான சகாவான டிரான் அலஸ் வைத்திருக்கின்ற ஐக்கிய மக்கள் சக்தி என்று அழைக்கப்படுகின்ற ஒரு கட்சி, அந்த கட்சியின் சின்னமாக இருக்கின்ற மொபைல் பேசி, செல்பேசி, ஒருவர் தொலைபேசி இன்னொருவர் செல்பேசி, இந்த சின்னத்தை இவர் பயன்படுத்தி ஒரு குழப்பம் ஒன்றை மக்கள் மத்தியில் ஏற்படுத்த, வாக்காளர் மத்தியில் ஏற்படுத்த திட்டமிட்டிருப்பதாக ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கிறது. இதுவரை இது உறுதிப்படுத்தப்படவில்லை. எந்த சின்னத்திலே போட்டியிடுவார் என்பது குறித்த விடயங்கள் இதுவரை வெளியாகவில்லை. இது ஊகங்கள் தான். அப்படி இருக்கின்ற நேரத்தில் தான் இன்னொரு முக்கியமான விடயத்தை பார்க்க வேண்டும். இதிலே அண்மை காலமாக சொல்லப்பட்டு வருகின்ற, அவதானிக்கப்பட்டு வருகின்ற விடயங்களில் ஒன்றாக சஜித் பிரேமதாசவின் யாழ்ப்பாண விஜயம் தமிழரசு கட்சியின் ஆதரவு கோரியும் கடந்த தேர்தல் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் அவ்வாறு இந்த மன்னிக்கவும் இறுதியாக இடம்பெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் எவ்வாறு ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன முயன்ற வேளையில் ஐக்கிய மக்கள் சக்திக்கு சஜித் பிரேமதாசவுக்கு ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு அளித்திருந்தது ஐக்கிய தமிழரசு கட்சி. இப்படி இருக்கின்ற நேரத்தில் தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் இல்லாவிட்டால் தமிழ் தேசிய கூட்டமைப்பை பொறுத்தவரையில் இம்முறையும் இந்த ஆதரவை தெரிவிப்பதற்கு அவர்கள் தயாராகி வருவதாக செய்திகள் வெளியாக இருக்கின்ற நேரத்தில் Sajith Premadasa ஊடக சந்திப்பு ஒன்று இன்றைய நாளில் நடத்தியிருந்தார். இந்த ஊடக சந்திப்பில் அவர் ஒரு விடயத்தை, ஒரு பக்கம் ஜனநாயகம், இந்த பதிமூன்றாவது சட்ட திருத்தம் போன்ற பல்வேறு விடயங்களுக்கு பதில் வழங்கியிருந்தாலும் ஜனாதிபதி ரணிலோடு சேரப்போவதில்லை என்பதை உறுதியாக சொல்லியிருந்தார். எந்த காரணம் கொண்டும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவோடு சேரப்போவதில்லை என்பதுதான் அவர் சொல்கின்ற மிக முக்கியமான பதிலாக அமைந்திருந்தது. இதிலே இந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவோடு வேறு எந்த பேச்சுவார்த்தைகளும் இல்லை, ராஜபக்ச தரப்புகளோடு சேர்ந்திருப்போரோடு தான் சேர்ந்து கொள்ளப் போவதில்லை என்று அவர் குறிப்பிட்டிருந்தது முக்கியமானது. இப்படி இருக்கின்ற வேளையில் அந்த ஊடக சந்திப்புகளில் காணப்படுகிற மிக பெரும் குறைவாக ஒரு குறைபாடாக நான் குறிப்பிட்டு காட்டு காட்டிய விடயம், அண்மை காலத்தில் சஜித் பிரேமதாசவின் இந்த விஜயம் குறித்து நான் சொல்லியிருந்த மிக முக்கியமான விடயங்களில் ஒன்று, குறிப்பாக சஜித் பிரேமதாசவை பொறுத்தவரையில் இப்படியான இந்த ஊடக சந்திப்புகள் போன்றவற்றை நடத்தும் போது யாருக்கு அது போய் சேர வேண்டும் என்ற விடயத்தை பற்றி அவர் கட்டாயமாக இப்போது அறிய தர வேண்டியது அவசியம்.
எனவே இதன் அடிப்படையில் இந்த ஊடக சந்திப்புகளை பொறுத்தவரையில் அவர் தமிழ் மொழி மூலமாக தமிழ் மக்களுக்கு இந்த விடயங்கள் தெளிவுபடுத்தப்படுவதை உறுதிப்படுத்த வேண்டும். அதை அவர் சரியான முறையில் செய்ய தவறுகிறார் என்பதுதான் இப்போது முக்கியம். இன்று இன்று இடம்பெற்ற இந்த ஊடக சந்திப்பிலும் தமிழ் மொழி மூலமான கருத்துக்கள் வெளியிடப்படவில்லை. கேள்விகள் அவருக்கு தமிழில் மொழிபெயர்த்து கொடுக்கப்படுகின்றன. அவர் சொல்கின்ற பதில் முழுக்க தமிழில் வழங்கப்படாமல் சிங்களத்திலே வழங்கப்பட்டது என்பது மக்களுக்கு புரிந்து கொள்ளும் தன்மையை குறைபாடு குறைபாட்டுக்கு உரியதாக இருக்கும். சின்ன தடங்கள். எனவே தமிழ் பேசும் மக்களுக்கான ஊடக சந்திப்பாக இருந்தால், அதுவும் அந்த மக்களுக்கான கருத்துக்கள் போய் சேர்வதாக இருந்தால் தமிழ் மொழிபெயர்ப்பு என்பது எவ்வளவு அவசியம் என்பதை Sajith Premadasa ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய தேவை கிடையாது. இப்போது புதிதாக தமிழ் மக்களின் ஆதரவை கோரி புறப்படுகின்ற தேசிய மக்கள் சக்தி அனுரகுமார திசாநாயக்கவிடமிருந்து அவர் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் தெளிவான ஒரு அரசியல் விடயம். Sajith Premadasa முறை யாழ்ப்பாண விஜயத்தின் போது அவர் அதிகமாக கவர வேண்டிய வாக்குகளை விட கணிசமான வாக்குகளை இழந்திருக்கிறார் என்றே சொல்ல வேண்டியிருக்கிறது. அவதானிப்போம் அவரது அடுத்து வரப்போன்ற செயற்பாடுகள் எவ்வாறு இருக்கும். இதுவேளை சிவாஜிலிங்கம் நடத்திய ஊடக சந்திப்பு இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தை எவ்வளவு தூரம் தமிழ் மக்கள் மத்தியில் அதிகமாக வலியுறுத்தி இருக்கின்றது. இது ஒரு விதமான பரபரப்பை தோற்றுவித்திருக்கின்றது. ஒரு பக்கம் இதை பற்றி இரண்டு விதமான கருத்துக்கள் இருப்பது உண்மை. ஒன்று, மிதவாத போக்கை அதிகப்படுத்தி தீவிரவாத போக்கு மூலமாக தனி நாட்டு கோரிக்கையை மீண்டும் எழுப்புவதன் மூலமாக சிங்கள இனவாதிகளை சிவாஜிலிங்கம் சீண்டி விட்டிருக்கின்றார். மறுபடியும் இது வேண்டுமென்றே தெற்கிலே இனவாத போக்கை அதிகரித்து தீர்வுக்கு எந்த விதத்திலும் உதவ போவதில்லை, இது இந்தியா பின்னணியிலிருந்து செயற்படுகிறது என்று சொல்லி குற்றம் சாட்டுகின்ற பல பேர். புலம்பெயர்கள் தமிழர்கள் பல பேர் சிவாஜிலிங்கத்தை உசுப்பிவிட்டு இதன் மூலமாக குளிர்காய பார்க்கின்றார்கள் என்ற குற்றச்சாட்டுகள் ஒரு பக்கம். இது தமிழ் மக்கள் மூலமாகவே சுமத்தப்படுகின்ற குற்றச்சாட்டுகள். ஆனால் நேற்று மன்னிக்கவும், கடந்த ஒன்பதாம் தேதி சிரேச சட்டத்தரணியும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான என் ஸ்ரீகாந்தா ஆற்றிய உரை, தந்தை செல்வா கலையரங்கில் இடம்பெற்ற இந்த கருத்தாடலில் ஆற்றிய உரை, அவர் பகிரங்க உரையில் அனைவரும் பொது வேட்பாளருக்கு எதிர்ப்பை தெரிவிக்க இவர் பொது வேட்பாளர் கட்டாயம் வேண்டும் என்று சொல்லி குறிப்பிட்டு ஒரு காத்திரமான உரை ஒன்றை ஆற்றியிருந்தார். அந்த உரை மிக முக்கியமான ஒன்று. அந்த உரையை நீங்கள் முழுவதுமாக செவிமடுத்து அதை பற்றிய விடயங்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் உங்களுக்கு பரிந்துரைக்கிறேன். முழுமையாக கிட்டத்தட்ட முப்பது நிமிடங்கள் வரக்கூடிய அந்த உரையை உங்களுக்கு நான் வழங்கியிருக்கிறேன். தனி காணொலியாக இந்த ARV Loshan ஸ்போர்ட்ஸ் மூலமாக நீங்கள் அதை பார்க்கலாம். அந்த உரையில் காணப்படுகின்ற விடயங்களை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ளுங்கள். இது மிக முக்கியமான ஒரு விடயம். இதன் மூலமாக அவர் வலியுறுத்துகின்ற விடயம் என்னவென்று சொன்னால், இப்போது பொது வேட்பாளர் வேண்டாம் என்று சொல்லப்படுகின்ற விடயங்களை விட பொது வேட்பாளர் வேண்டும் என்று சொல்லப்படுகின்ற விடயங்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். என்ன காரணத்தால் இந்த பொது வேட்பாளர் தேவை? சிங்கள மக்கள் மத்தியில் இந்த விடயங்கள் சரியான முறையில் கொண்டு செல்லப்படவில்லை. அதுபோல தமிழ் மக்களை பொறுத்தவரையில் இப்பொழுது இருக்கின்ற இந்த நிலைப்பாடுகள் சரியான முறையில் ஏற்றுக்கொள்ளப்படுவதாக இல்லை. எனவே இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் கட்டாயமாக இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தை தமிழ் மக்கள் ஏன் நிறுத்த வேண்டும், இல்லாவிட்டால் ஏன் இது பற்றிய விடயங்களை கொண்டு வர வேண்டும் என்பது குறித்து தன்னுடைய கருத்தை மிக தெளிவான முறையில் அவர் முன்வைத்திருக்கின்றார். இதில் மறுக்கக்கூடிய விடயங்களாக எதுவும் இல்லை.
அதுவேளையில் இன்னொரு பக்கம் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் பிரான்சிலே வைத்து இந்த பொது வேட்பாளர் குறித்த விடயம் குறித்து தன்னுடைய கருத்துரைகளை வழங்கியிருக்கிறார். அதை பற்றியும் கட்டாயமாக நாங்கள் பார்க்க வேண்டும். தனி காணொலி கொண்டு இந்த விடயங்களை கொண்டு வருவோம். ஆனால் இதிலே தமிழரசு கட்சிக்குள்ளேயே இரண்டு மூன்று வெவ்வேறான கருத்துக்கள் இருக்கும் போது எவ்வாறு ஒரு கட்சியாக ஒருமித்த கருத்தை கொண்டு வரப்போகின்றார்கள் என்பதுதான் பெரும் குழப்பம். ஸ்ரீதரன் எம்பியும் இன்னும் ஒரு சிலரும் இந்த பொது வேட்பாளர் விடயத்தை ஆதரிக்கின்றார்கள். சுமந்திரன் எம்பியும் இன்னும் ஒரு சிலரும், அதுபோல சம்பந்தரும் கூட, மாவை சேனாதிராஜாவும் அந்த நாளில் கூட்டத்தில் கலந்து கொண்டுதான். இன்னும் அவர் தன்னுடைய தனிப்பட்ட கருத்தை இங்கே முன்வைக்கவில்லை. எனவே அவர்கள் இந்த பொது வேட்பாளர் விடயத்தை எதிர்க்கின்றார்கள். இதை பற்றி வருகின்ற வாரத்தில் ஒரு முழுமையான அரசர் ஒன்று பார்க்க வேண்டியது அவசியமாகிறது. அதை வெளியில உங்களுடைய கருத்துக்களும் மக்கள் பொதுமக்களுடைய கருத்துக்கள் எங்களுடைய கருத்துக்கள் அத்தனையும் கூட இதில் முக்கியத்துவம் பெறுகின்றன என்பதை அவதானிப்போம். இன்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் ஒருவரின் வீட்டின் மீதான தாக்குதல் நிச்சயமாக கண்டிக்கப்படக்கூடிய ஒன்று. ஒரு துணிச்சலான சுறுசுறுப்பான ஊடகவியலாளரான பிரதீபன், தம்பித்துரை பிரதீபன் அச்சுவேலி பகுதியில் வாழ்ந்து வருகிறார். எனக்கும் ஏராளமான செய்திகளை அங்கிருந்து உறுதிப்படுத்தி தருவதில் இந்த நண்பரின் பங்கு பெருமளவு முக்கியத்துவம் வாய்ந்தது. யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற துணிச்சலான பல்வேறு இடங்களுக்கும் சென்று செய்திகளை சேகரிக்கக்கூடிய ஒருவர். இவர் மீது அச்சுறுத்தல்கள் பல இருந்திருக்கின்றன. இப்போது இன்று அதிகாலை வேளையில் இரண்டு மோட்டார் சைக்கிளில் வந்த ஐந்து பேர் வன்முறை கும்பலாக வந்து இங்கே இவரது வீட்டின் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறார். வீட்டுக்கு வெளியே இருந்த மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் முச்சக்கர வண்டி உள்ளிட்ட வாகனங்கள் தாக்கப்பட்டன, எரியூட்டப்பட்டன. அதுபோல வீட்டுக்கும் பெருமளவு சேதம் விளைவிக்கப்பட்டிருந்தது. இந்த சேதம் பத்து லட்சத்துக்கும் அதிகமான பொருட்கள் மீதான சேத பாதிப்பாக இருக்கலாம் என்று இப்பொழுது கருதப்படுகிறது. இந்த கும்பல் சிசிடிவி பதிவுகள் மூலமாக தப்பிச் சென்ற விதமும் இப்பொழுது காண்பிக்கப்படுகின்றது. இதிலே திருநங்கைகளை தவறாக சித்தரிக்காது என்று அச்சடிக்கப்பட்ட துண்டு பிரசுரங்கள் தாக்குதல் நடத்தப்பட்ட இடத்தில் வீசப்பட்டு சென்றிருக்கிறது. இது சில வேளைகளில் திசை திருப்பும் விடயமாக அமைந்திருக்கலாம். குறிப்பாக இவர் மீது அண்மை காலத்தில் இவர் மீதான அச்சுறுத்தல்கள் இருந்த அதே வேளையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இம்முறை யாழ்ப்பாணத்திலே கலந்து கொண்ட விஜயத்தின் போது இவருக்கு அங்கே செய்தி சேகரிக்க அனுமதி வழங்கப்படவில்லை என்று இன்றைய நாளில் நாடாளுமன்ற உறுப்பினர் அங்கே உடனடியாக விஜயத்தை மேற்கொண்டது கஜேந்திரன் தெரிவித்திருந்தார். எனவே இந்த விடயம் நாங்கள் அவதானிக்கக்கூடிய ஒரு விடயம். இது ஒரு பாரதூரமான விடயமும் கூட. எனவே இந்த இடத்திலே தாக்குதல் நடத்த வந்தவர்கள் நிச்சயமாக ஒரு எச்சரிக்கை ஒன்றை கொடுக்க முன் வந்திருக்கிறார்கள் போல தெரிகிறது. அந்த எச்சரிக்கையை மறைப்பதற்காக, வேறு யாரோ மீது சந்தேகம் வராமல் இருப்பதற்காக இப்படியான விடயம் ஒன்று துண்டு பிரசுரமாக மாற்றப்பட்டு திசை திருப்புகின்ற நடவடிக்கை ஒன்றாக இருக்கலாம் என்பதுதான் இப்போது நாங்கள் ஊகிக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. இதை கட்டாயமாக ஒன்று சேர்ந்து நாங்கள் அனைவரும் எதிர்க்க வேண்டியது அவசியமாகிறது. குறிப்பாக இது ஊடகங்களின் குரல்களை நசுக்கின்ற செயற்பாடுகளில் ஒன்று. தேர்தலில் நெருங்கி வரப்போகிறது. யாழ்ப்பாணத்துக்கான தென்னிலங்கை தலைவர்களது விஜயங்கள் இங்கே அதிகமாக இடம்பெறும் வேளையில் இப்படியான சம்பவங்கள் கண்டிக்கப்படக்கூடிய ஒன்று. பிரதீபன் மிக தீர்க்கமான ஒரு ஊடகவியலாளர். அவரது பழைய பின்னணிகளையெல்லாம் நாங்கள் தாண்டி செல்லும் போது அவர் மீண்டும் இந்த சமூகத்திலே வாழ்கின்ற வேளையில் ஒரு நல்ல ஊடகவியலாளராக பேர் எடுத்துக்கொண்ட ஒருவர். அவர் மீதான இப்படியான அச்சுறுத்தல்கள் கட்டாயமாக கண்டிக்கப்பட வேண்டியது.
இதிலே இப்போது உடனடியாக வடமாகாண ஆளுநரின் பணிப்பின் பேரில் வடக்கு மாகாண சிரேஷ்ட போலீஸ் அதிபரின் கீழ் இயங்குகிற நான்கு போலீஸ் குழுக்கள் விசாரணைகளை இப்பொழுது முன்னெடுத்து வருகின்றன. அதேவேளை இந்த விடயம் தொடர்பாக அரச தரப்பினர் உரிய அதிகாரிகள் இப்பொழுது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பல பேரும் கூறியிருக்கின்றார்கள். நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரன் மட்டுமல்லாமல் வடக்கு மாகாண சபையின் அவைத்தலைவரான சி வி கே சிவஞானமும் சம்பவ இடத்துக்கு வருகை தந்திருந்தார் இன்றைய நாள். இப்போது இந்த நடவடிக்கைகளை போலீசார் விசாரித்து வருகின்றார்கள். அவதானித்திருப்போம். தொடர்ச்சியாக இந்த விடயங்கள் குறித்து பார்த்திருப்போம். அண்மையில் ஒரு சிறுமி மீது நடத்தப்பட்ட தாக்குதல் ஒன்றின் காணொலி வெளியானதை அடுத்து குறித்த நபர் கைது செய்யப்பட்டார். குக்குள் சமைந்த என்று குறிப்பிட்ட நபர் கைது செய்யப்பட்டிருந்தார். இன்று இன்னும் இரண்டு இப்படியான தாக்குதல் சம்பவங்கள் பற்றிய செய்திகள் வெளியாகியிருந்தன. ஒன்பது வயது சிறுமி ஒருவரை கொடூரமாக தாக்கிய நபர் ஒருவர் இன்றைய நாளில் கைது செய்யப்பட்ட செய்தி கொழும்பு மீகொடை பகுதியிலிருந்து வெளியாகியிருந்தது. இப்போது சிறுமி ஹோ ஆதார ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்கு அனுமதிக்கப்படுகின்றனர். இந்த மீகோ மீ மன்னிக்கவும் மீகொடை பிரதேசத்தில் வசித்து வருகின்ற ஒன்பதா ஒன்பது வயது சிறுமி தன்னுடைய தாயாரின் இரண்டாவது கணவரால் தாக்கப்படுகிறார். இதிலே சந்தேக நபர் தாக்குதல் நடத்திய நபரின் அவருக்கு பிடிக்காதவர்களோடு சிறுமி உரையாடி இருப்பதன் காரணமாகத்தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாக தெரிகிறது. அண்மை காலமாக இந்த சிறுமியர் மீது, சிறுவர்கள் மீது நடத்த வருகின்ற தாக்குதல்கள் அத்தனையும் தங்களுடைய மாற்றான் தாயின் மூலமாக, இல்லாவிட்டால் தாயின் அடுத்த இரண்டாவது கணவர் மூலமாக நடத்தப்பட்ட தாக்குதல்களாக இங்கே இருப்பதாக தெரிகிறது. கிழக்கு மாகாணத்தில் ஏழாவூரில் இடம்பெற்ற ஒரு சிறுவன் மீதான தாக்குதல் சம்பவத்தை நடத்தியவர் இரண்டாம் தாய். இப்போது இந்த இரண்டு சிறுமியர் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்கள் அவர்களது தாயார் மறுமணம் முடித்தவர்களின் கணவர்கள் அவர்கள் மூலமாகத்தான் நடத்தப்பட்ட தாக்குதல். எனவே இந்த விடயங்களில் உங்களது பிள்ளைகள் மீது அவதானமாக இருங்கள், சிறு குழந்தைகள் மீது கருணையோடு இருங்கள். அதேபோல நுவரெலியா போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பொருளாந்த அந்த பகுதியில் பிறந்து சில நாட்களேயான சிசு ஒன்றின் சடலம் இன்றைய நாளில் மீட்கப்பட்டிருப்பதாக போலீசார் தெரிவித்திருந்தார்கள். நுவரெலியா போலீஸ் நிலையத்துக்கு கிடைத்த தகவலை அடுத்து உடனடியாக போலீசார் இந்த சிசுவை அடையாளம் கண்டு இப்பொழுது காப்பாற்றுகின்றார்கள், மன்னிக்கவும் காப்பாற்றுகின்றார்கள், அதாவது மன்னிக்கவும் சடலத்தை மீட்டுகின்றார்கள். ஆனால் இந்த இதுவரை அந்த சிசு அடையாளம் காணப்படவில்லை. இந்த சிசுவின் சடலம் முற்றுமுழுதாக உருக்குலைந்த நிலையில் காணப்படுவதாக தெரிகிறது. போலீசார் இப்பொழுது விசாரணைகளை மீட்டு மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இப்படி இருக்கின்ற வேளையில் தான் இன்னும் ஒரு செய்தி, மிக கவலைக்குரிய ஒரு செய்தி என்பதோடு சேர்த்து நாங்கள் அனைவரும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு செய்தியும் கூட. பதினான்கு வயதான சிறுமி ஒருவர் கடத்திச் செல்லப்பட்டு, புத்தளை பகுதியைச் சேர்ந்தவர், தெற்கு தென்மாகாண பகுதியைச் சேர்ந்தவர், கடத்திச் செல்லப்பட்டு பாதாள அறை ஒன்றில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த நிலையில் போலீசாரினால் மீட்கப்பட்டிருக்கிறார். இவரை கடத்தி சென்றவர் இருபது வயதான அவருடைய காதலர் என்ற அடையாளம் காட்டப்படுகின்ற ஒரு இளைஞர் என்று குறிப்பிடப்படுகிறது. புத்தல கட்டுகல்கே என்ற பகுதியில் உள்ள வீடொன்றுக்கு மூன்று இளைஞர்கள் வந்து அங்கே உறங்கிக் கொண்டிருந்த பதினான்கு வயது சிறுமியை நேற்று முன்தினம் அல்ல மன்னிக்கவும் கடந்த ஒன்பதாம் தேதி இவ்வாறு தூக்கிச் சென்றிருக்கிறார்கள். இந்த கடத்தலை சிறுமியின் தந்தையாய் தந்தை தடுக்க முயன்ற வேளையில் இளைஞர் ஒருவர் கூறிய ஆயுதத்தால் தாக்கி இருக்கிறார் என்று போலீசாரில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. சிறுமியின் தந்தை உடனடியாக போலீசில் முறைப்பாடு செய்ய செய்ததை அடுத்து உடனடியாக அந்த குறித்த நபர் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். ஆனால் அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகள் மூலமாக சிறுமி இருக்கும் இடம் அடையாளம் காணப்படவில்லை.
என்றாலும் நீண்ட விசாரணைகளுக்கு பிறகு பிரதான சந்தேக நபரோடு சிறுமியை கடத்த வந்த மற்ற இரண்டு இளைஞர்களையும் போலீசார் கைது செய்து ஒரு மர்ம திரைப்படத்துக்கு உரிய அதே துரித பாணியில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு இந்த சிறுமியை புத்தள புறநகர் பகுதியில் உள்ள பிரதான சந்தேக நபரின் மாமாவின் வீட்டில் பாதாள அறையில் தடுத்து வைத்திருந்தது இப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சிறுமியை அடைத்து வைப்பதற்காக ஒன்றரை மாதங்களுக்கு முதலே இந்த அறை தயார் செய்து வைக்கப்பட்டிருப்பதாக இப்பொழுது விசாரணைகள் மூலம் தெரிய வந்திருக்கிறது. இந்த சிறுமி தங்க வைக்கப்பட்டிருப்பதற்கு நீண்ட காலமாக தங்க வைக்கப்பட்டிருப்பதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் காற்று செல்வதற்கு சிறு துவாரங்கள் அந்த நிலவரையின் கீழ் வைக்கப்பட்டிருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இப்போது சிறுமி உடனடியாக சிறுவர் மருத்துவமனையில் சேர்க்கப்படுகின்றார். மேலதிக சிகிச்சைகளுக்காக கைது செய்யப்பட்ட நால்வரையும் இப்பொழுது தொடர்ச்சியாக போலீசார் தடுத்து வைத்து விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிகிறது. இப்படியான சம்பவங்கள் எங்கள் சிறுவர்களை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றன. மிகுந்த அவதானமாக நாங்கள் இருக்க வேண்டியது அவசியம். காலம் விரைவாக ஓடிக்கொண்டே இருக்கிறது. அந்த கால ஓட்டத்தின் காரணமாக நாங்கள் சில விடயங்களை காணாமல் கடந்து சென்று கொண்டிருக்கிறோம். இதன் காரணமாக ஏற்படுகின்ற பாதிப்புகள் எங்களை மிக அதிக அளவில் பாதிக்கக்கூடியவை. வளரும் சமுதாயம் ஒன்றை இல்லாமல் செய்யக்கூடிய இப்படியான விடயங்கள் மீது நாங்கள் மிகுந்த அவதானமாக இருக்க வேண்டியது அவசியம். அவதானித்திருப்போம். எங்களது குழந்தைகள் மீது மேற்கொள்ளப்படுகின்ற இப்படியான வன்முறைகள், இப்படியான அழுத்தங்கள் போன்ற விடயங்கள் குறித்து நாங்கள் மிகுந்த கவனமாக இருப்பதும் அவர்களது உளவியல் பற்றிய விடயங்களை அறிந்து கொள்வதும் மிக முக்கியமான ஒன்று. இறுதியாக இன்னும் ஒரு செய்தியை சொல்லிவிட்டு இப்பொழுது உங்களிடமிருந்து விடை கொள்ளலாம் என்று நம்புகிறேன். நேற்றைய தினம் இடம்பெற்ற குவைத் தீ விபத்து. இந்த தீ விபத்திலே பலியானோரின் எண்ணிக்கை நாற்பத்தி எட்டு அல்லது நாற்பத்தி ஒன்பது என்று நேற்றைய நாள் சொல்லப்பட்டது. சமையல் அறையில் எரிவாயு வெடித்ததன் காரணமாக இந்த தீ பரவி இருந்ததாக மங்காப் என்று அழைக்கப்படுகின்ற இந்த நகரில் ஆறு மாடிகளை கொண்ட ஒரு தொழிலாளர் குடியிருப்பில் தான் தீ விபத்து ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இதில் நாற்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்திருப்பதாக இப்பொழுது செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அறுபதுக்கும் அதிகமானோர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுகிறார்கள் காயங்கள் காரணமாக. இந்த நாற்பத்தி ஒன்பது பேரில் இறந்த நாற்பத்தி ஒன்பது பேரில் கேரளாவைச் சேர்ந்த இருபத்தி ஆறு பேர், தமிழகத்தைச் சேர்ந்த ஏழு பேர் உயிரிழந்திருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இன்னும் அதிகமானோர் இந்தியாவைச் சேர்ந்தவர்கள் என்று சொல்லி குறிப்பிடப்படுகிறது. அவைதான் இன்றைய நாளின் முக்கியமான செய்திகள். இந்த வேளையிலே இரண்டு நாட்களுக்கு முதல் இடம்பெற்ற அந்த படகு விபத்து காரணமாக பலியானோரின் எண்ணிக்கை இப்பொழுது ஒரு பக்கம் மலாவியில் எண்பதாக இருக்க, யெமனில் படகு விபத்தில் பலியானோரின் எண்ணிக்கை ஐம்பதை தாண்டி இருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இவை பற்றிய விடயங்களை தொடர்ந்து அவதானித்திருப்போம். இதே வேளையிலே அரசியல் செய்திகள், தேர்தலை நோக்கிய வியூகங்கள் பற்றிய விடயங்களையும் தனித்தனி அலசல்களாக முழுமையாக இங்கே கொண்டு வரப்போகிறேன். இன்னொரு அவதானம் மிக்க விடயம், இலங்கையில் இந்த செய்திகளை அவதானித்திருப்போருக்கு டெங்கு நோய் வேகமாக பரவி வருகிறது. உங்கள் சுற்றுச்சூழல் டெங்கு நோய் பரவக்கூடிய ஆபத்தில்லாமல் சுத்தமாக பேணுவதை நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். விளையாட்டு பிரியர்களுக்கான விளையாட்டு செய்திகள் இன்னும் ஒரு சில நிமிடங்கள் நேரலையோடு ஆரம்பிக்கிறேன். இங்கிலாந்து ஒமான் அணிகளுக்கு இடையிலான போட்டி இப்பொழுது ஆரம்பிக்க போகிறது. முதல் தடவையாக இந்த டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணத்தில் நள்ளிரவை தாண்டிய வேளையில் ஒரு போட்டி இடம்பெறுகிறது. அந்த போட்டியின் விவரங்களோடு கிரிக்கெட் நேரலை உங்களுக்கு A R V Loshan sports மூலமாக வரும். இன்றைய நாளின் செய்திகளில் இணைந்து கொண்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி.